ஏண்டி ரெண்டு பேரும் கூட்டாஞ்சோறு ஆக்கி தின்னலாம்.
போடுற விடாதடா,
போன தேகத்தை நானு இப்போ ஒன்னா நம்பர் ஆக்க
ஆடா. சரி இன்னொரு டைம் விடுங்க பார்க்கலாம். மொத்த டைம் ஏமாந்துருப்போம்.
ஆ முதல் லக்கு தானடா, ஏ அக்கா தானடா, ஏ முதல் செட்டு தானடா, இவ எவர் சில்வர் தட்டு தானடா.
சரி ஓகே, சரி விடு, அடுத்த டைம் உடச்சிக்கலாம் விடு. சரி விடு விடு விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு பார்த்துக்கலாம் விடு. உங்கள் அப்பா உடச்சிடும். ஊத்துங்கடா, அடிங்கடா, ஊத்துங்கடா, அவன் அடிச்சு போடுவான்டா. அவன் அப்ப இருந்தே குச்சை பார்த்துக்கிட்டு அடி எண்ணிக்கிட்டே இருக்கிறான்டா. இரு இரு விட்றா, விட்றா, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம். டே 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 அடி, ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு. இருடா, உள்ளூர் ஆட்டக்காரன் அவனுக்கு தெரியாதா எப்போ அடிக்கணும் எப்போ அடிக்கக்கூடாதுன்னு? வெளியூர்ல இருந்து ஆட்டக்காரனை கூட்டு வந்து இறக்க முடியுமா? ஏடா எப்போ அடிச்சா அங்கே பிய மரத்துக்கே போகுதுடா. இந்த பக்கம் சின்ன பாலையே அங்க அடிக்கிற அப்படியே அதான் ட்ரைனிங் கொடுத்து வச்சிருப்பா. போடுறா போடுறா.
ஏய் காது அடிக்காத.
விட்டா இந்த பையன் திரும்பி தீனதான் அடிப்பான் நடக்குது, குச்சி எடுத்துக்கிட்டு சட்டி ஓடிக்குமா நடக்குது. அப்புறம் மாலதி எல்லாம் சண்டைக்கு தான் வருவாங்க இருக்குது. ஏக்கா மாலதி அக்கா, தண்ணியிலேயே பையன் போட்டு இன்ன அடி அடிக்கிறான், சமாள் சுமால் முடிச்சான்ப்பா. அதனால ஒரு சான்ஸ் சேர்த்து
ஏய்
உங்க மாமாடா விடமாட்டாருடா, நீ உடச்சிருவியான்னு பாத்துட்டு இருக்கிற அப்படி. அடுத்து இன்னொரு பாப்பா வருது, போப்பா. தண்ணி அடிக்கலாமா வேணாமா? வேணாமா? பசங்க தான்ப்பா கரெக்டா நம்ம ஊர்ல தண்ணி அடிங்க அடிங்கன்னு குளிச்சே இருக்கிறானுங்கப்பா. வேணாம் விட்டுருங்க விட்டுருங்க. அடி பாப்பா பார்க்கலாம், உடைக்கிறியா இல்லையா என்னன்ட்டு.
அடிக்கவே முடியாது நிஜமாலும்.
ஆடா சா ஓட்டுருச்சுப்பா பாப்பா.
இல்லை இல்லை, சுற்றிக்கிச்சு. ஆ வந்துடும் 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 வந்துடும்.
ரன் அவுட் கொடுத்து பண்ணி விட்டுறாது பாப்பா, உங்க அப்பா மாதிரி. போடு. நீ கொஞ்ச நேரம் குச்ச வச்சுட்டு கீழே நின்னுங்க பாப்பா. அவங்களே டென்ஷன் ஆகி சட்டி கீழே இறக்கட்டும். இறக்குறாங்களா இறக்கலையான்னு பார்க்கலாம்.
அதுதான் கண்ணு சிமிட்டாம பார்த்து பா- பார்க்குது மேலே.
எங்க சேகரண்ண அவரை தான் அடிக்கணும் மாட்டிருக்குது.
ஆ அடா அடா அடா, நல்ல சான்ஸு.
ஆடா முடிஞ்சது, ஆட்டம் முடிஞ்சிச்சு. அடுத்து வந்துட்டாருப்பா. அடிங்கடா. அதான் எவ்வளோ நம்ம ஊர் பசங்களுக்கு தண்ணினா விருப்பம் தான்ப்பா. அடிங்கடா அடிங்கடா. ஏ அவன் அசல மாட்டான்டா, அடிங்கடா. அவன் பாடுறா ஆள் நல்லா கலரா அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கான். அடிங்கடா அடிங்கடா, போடா அவனா போடா. அவன் விட மாட்டான்டா. அவன் அப்பாவோட மோசம்டா அவன். கொஞ்சம் மேலே ஏறி நின்னா சட்டியை உடச்சு போடுவான்டா அவன். ஓ அடச்சா. ஏப்பா கல்லாட்டாடுறீங்க, சட்டியை கீழே இறக்க மாட்டேங்கிறீங்க. விட்டுட்டாம்பா. கடைசியா விஜய் மாதிரி அடிச்சிடுவானா, விட்டாம்பா. கைது தான் அடிச்சுட்டான். அவனை பத்தி அவனை பார்த்தா சிங்க பயப்படுறான் அப்படிப்பா. சட்டி இது உடச்சு குண்டாக்கு தூக்கிட்டு போயிட்டானா என்ன பண்றது அப்படின்னு. சரிப்பா குளிச்சாச்சு, நீ போய் துணி மாத்திட்டு வந்துடு. ப்ரைஸ் வாங்குறதுக்கு வாங்க மாட்டியா? நல்லா அடிங்க அடி. குளிக்கலையா மாடா. சோப்பு ஒரு கீப்பர் பிறப்ப சோப்பு ஒரு கீப்பர் ஒரு சைடு கலக்குங்கடாடி. நம்ம ஊர் பொண்ணுங்களே பரவாயில்ல இருக்கிறா, தண்ணியை கண்டா பயந்து ஓடுதுங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் தண்ணினா மேலேயே அடிங்கடா அடிங்கடாங்கிறாங்கடாப்பா. அவன் போறானான்னு பாரு.
ஆ வேணாம் வேணாம்.
டேய் சகாயமே பரவாயில்ல. அவன் வந்துட்டான். இது ஏதோ வேற கேட்டகரியாட்டு இருக்குது. என்னப்பா தண்ணினாவே பயப்படுறானே இந்த பசங்க. அடிச்சா அப்பா ஜஸ்ட் மிஸ் அடி.
ஏய் ஜஸ்ட் மிஸ்ஸு.
சட்டி உடையணும், சட்டி உடைஞ்சினும். அர்ரா குட்டி நீங்களா உங்க மாமன் சூர்யா, சூர்யாவை நினைச்சிட்டு அர்றா. சூர்யா ஐபிஎல் சூர்யா இல்ல, சூர்யா மாதிரியே பந்தை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி பாக்குறான் அவன். கடைசி சான்ஸு உடச்சினா தான், இல்லைன்னா உங்க மாமனை தான் கூட்டிட்டு வரணும் போய். விட்டான்டா, நீ என்னடா உடைக்கிற, நான் குச்ச தூக்கி போட்டே உடைச்சிடறேன்.
ஏய்
இதெல்லாம் பார்த்தா வர மாலதி கேட்க.
சென்டர் பண்ணல.
சரி விட்டுறலாம். மாலதிக்கு அடிக்காம முடியாது எனக்கு தெரியும். கயிறு இருக்கிறதே தூக்கி எறிஞ்சு போச்சா இந்த பக்கம்.
ஏ லெஃப்ட் தானே?
இது என்ன போய்.
மாலதி கீழே விடுவாங்க, நீ அடிச்சிருவ.
அடுத்து யாராவது வாங்கப்பா, வந்துட்டாங்க. அடுத்தது ஸ்டேட் ஸ்டேட் சாம்பியன். ஏக்கா சிரிக்கிற அடிக்கா? ஏ தண்ணிக்கு எது ஊத்துனா சட்டி இறங்குறது போறது தெரியும்டா.
தண்ணி ஊற்றுங்க. இப்போ இது என்ன குழந்தைங்களுக்கு அடிக்கிறீங்க, இவங்களுக்கு தண்ணி ஊற்ற மாட்டீங்களா? ஏ மச்ச, ஏ மச்ச, குழந்தைங்களுக்கு அடிச்சு விட்றீங்க, ஏன் தண்ணி ஊற்ற மாட்டீங்க? ஆ தண்ணி அடிங்க, குழந்தைங்களுக்கு அடிக்கிறீங்களா? தண்ணி அடிங்க. என்ன போட்டு விடுத்துட்ட.
ஏ
ஏக்கா மாலதி அக்கா, குச்ச பாதியில புடிச்சு வச்சுட்டு எட்டுனா எப்படிக்கா எட்டும்? தலைவுல பிடிக்கா.
மா இங்க பாரு.
நீ அப்படியே டான்ஸுக்கு இது அப்படி ரவுண்டு போட்டு பாட்டை போடுங்கடா. டைவர்ட் ஆகுதுல்ல, சட்டியே பார்த்துட்டு இருந்தா அடிக்க முடியாதுல்ல லக்கானால.
அடே அடே, அது அவங்க இறப்பாங்க, நீ அடிக்கிறத நீ வந்து பைசா.
ஆடா ஒட்டிச்சுப்பா.
ஒரு சான்ஸ், இன்னும் ஒரு சான்ஸ் தான் இருக்குது, அவ்வளவுதான்.
இன்னும் ஒண்ணு அன்பளிப்பு அக்காக்கு.
அடி ஆ அடி
ஆஹா, மணி என்னன்னு தான் வர சொல்லணும் மாட்டிருக்குது.
ஆ அடி ஆ
ஆ
ஆடாச்சா Just miss.
முடிஞ்சு.
அடுத்தது இன்னைக்கு ஆட்டி உண்டுப்பா. கணவனா மனைவியா சட்டி நானா பாக்குறேன். எங்கப்பா சட்டி வர மாட்டேங்குது கீழே? இல்ல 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 இது மொத அவுட் இல்லப்பா, சட்டி கீழே இறங்கவே இல்லை. நான் பார்த்துட்டே இருக்கிறேன்.
போடு போட
ஆ ஒண்ணு முடிஞ்சது.
ஆ
கொஞ்சம் கீழே.
அங்கே ரெடியாடுறா டேய் மௌனிஸே, குச்சி பிடுங்கி போகுது.
இன்னும் இன்னும் ரெண்டு சான்ஸ் இருக்குதுக்கா.
பானே எகிரடி
அப்படியே திருப்பி அடிச்சீங்கன்னா அத்தனை பிரைஸ் உங்களுக்கு தான்.
பானே எகிரடி பண்ண அடிக்கலாம்.
நீங்க நேரம் அடிக்க வேணாம், இங்க சட்டி பக்கத்துலயே இருக்குது.
பானே எகிர எகிரடி பானே எகிர எகிர அடிச்சுட்டு அடிக்கலாம். அவ்வளவு ஒரே
பார்க்கலாம். விடமாட்டாரு எங்க மாமா, விடமாட்டாரு. அவரு மாட்டுவாரா? எத்தனை டைம் அவரை லாக் பண்ணிக்கிறீங்க? நான் தான் சொன்னேன். குச்சி குச்சி சின்னதா கொண்டாங்கப்பா. இந்த அக்கா ஓவர் ஹைட்டு, லிமிட்டுக்கு மேல இருக்கிறாங்க. அவங்க அண்ணனே சொல்லிட்டு அப்படி.
ரேவதி போட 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 எகிரடி ரேவதி ஒரே ஸ்டெப் எகிர அடிக்கலாம்.
இல்ல இல்ல, இன்னும் அவங்க ஓட்டையும் கூட கை ஓங்கல. நான் பார்த்துட்டு இல்ல இந்த அக்கா அடிச்சிருந்தேன்.
ரேவதி ஒன்றும் பெருசு இல்லை, ஒரே ஸ்டெப் எகிர்னா அதை அடிக்கலாம். எகிரடி ரேவதி எகிரடி.
அக்கா உங்களுக்கும் அந்த ஆஃபர் உண்டு. பின்னாடி திருமணின்னு வச்சுக்கோங்க,
அடி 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 ரேவதி ஒரே ஸ்டெப் எகிர.
விட்டுருவாருன்னு நினைக்கிறேன். தங்கச்சிக்கு விட்டுருவா அப்படி ஒண்ணு முடிச்சு.
ரேவதி அடி அடி
இல்ல இந்த சட்டி உடையுதா இல்ல இங்க உடையுதான்னு இன்னைக்கு பார்த்தோம்ல.
ஆஹா இருமா,
இல்ல இல்ல இன்னும் ஒண்ணு இருக்கு, ஒண்ணு இருக்கு, ஒண்ணு. அதெல்லாம் ஸ்பெஷல் ரெக்கமெண்டேஷன் பா. நீங்க கயிறு இழுத்துட்டே இருக்கிறீங்களா?
ரேவதி கொஞ்சம் எட்டு அடி அடிச்சு விடலாம். எகிரு ஒரு ஸ்டெப்பு மேலே எகிரு.
இவரு ரொம்ப டைட்டா பிடிக்கிறாருப்பா. அடிச்சிருவாங்களோ அடிச்சிருவாங்களோனே பிடிக்கிற அப்படி. சட்டியே கீழே வரல மாமா. நீ மேலே. ஆடா ஐயோ செத்தாண்டா இன்னைக்கு சிவனாண்டி வீட்டுல வந்து பாக்குறபடியே.
கிட்ட போக்கா.
வீசி அடிங்க அடிங்க, அவ்வளோதான் அவ்வளோதான். வீசு ஒரே அடி
ஆஹா உங்க தான் கேட்டாங்களா நீ
வீசி அடிங்க. அட
என்ன ஒன்றும் அடிக்கல.
சௌதரிக்கா அடுத்து தண்ணி, ஏன் தண்ணி ரெடியாக வாங்கிப்பா.
பானே
மேலேயே பார்த்துட்டு இருந்தா எப்படி இறக்குவாங்க?
ஆடச்சா ஜஸ்ட் மிஸ்ப்பா. இன்னும் ரெண்டு சான்ஸ் இருக்கு.
மேலேயே பார்த்துட்டு இருந்தா எப்படி? ஆ அப்படி கீழே ஆக்சன் இது பண்ணுக்கா. ஃப்ரெண்டு போய்க்கா, ஃப்ரெண்டு போய் மேலே பார்க்காம இருங்க, டக்குன்னு அடிங்க. கீழே மேலேயே பார்த்துருந்தா இறக்க மாட்டாங்க. ஆ அப்படி ஆ அப்படி தான் கீழே வரும் பாருங்க.
அடுத்து சௌந்தர்யா வேற ரெடியா இருக்கிறாங்க. இல்ல ஒண்ணு ஒண்ணு இருக்கு, ஒண்ணு இருக்கு.
அண்ணா குச்சி விட்றாதுக்கா.
மூணு மூணு மூணுக்கா.
தாரணி
போர்டு இது உனக்கா? தாத்தார போ
Disconnected.
போ
வருவாளுங்களா?
போமேல.
வளர்றியா? போ போ.
அடிக்கா தாம்பழமா குண்டாவா குக்கரா
வாயில் மண்டை படிச்சா மண்டை ரெண்டா போயிடும்.
எதுன்னு பார்த்து அடிக்க. ஆடா, ஆறுதல் பரிசு. எங்கப்பா இந்த பாப்பா வந்தோடனே ஏழு அடி மேல கை வாங்கிட்டு இருக்குதா? ரேவதி அக்காவோட ரொம்ப மோசமான பிளேயரா இருக்குது. ஐயோ இருங்க இருங்க இருங்க, கொஞ்சம் குச்சி இன்னும் கொஞ்சம் ஹைட்டு ஏற்றி கட்டிக்கலாம் இந்த அக்காக்கு.
ஹைட்டுக்கிறாங்க.
முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். சட்டி இப்ப முடிஞ்சுது. மூணு முடிஞ்சது, மூணாவது இது போட். குக்கரா தாம்பழமா டம்ளரா? ஆட போச்சு.
இன்னும் கொஞ்சம் தான் பாரு, ஹைட்டெல்லாம் கரெக்டாக இருக்கு.
கரெக்டு பாப்பா, இதுக்கு மேல ஹைட்டு கட்ட முடியாது பாப்பா. ஜம்ப் பண்ணி அடிச்சிரு பாப்பா. அவள் தான் ஒரு ஜம்ப் பண்ணி பாத்துற. உஷாரா இரு, பின்னாடி இருக்கிறது மிலிட்ரிக்காரரு. குக்கர் தான் நினைக்கிறேன். இறக்கு சார். பின்னாடி இருக்கிற பாருங்க, கரெக்டா இந்த பாப்பா எய்ம் பண்ணுது. ஓ
ஆ
கீழே இறக்குங்கப்பா.
விரும்ப வேணாம் விடுங்கப்பா.
அவர் ஆசீர்வாதம் கொடுத்துட்டு அப்படியே இதுக்கு மேல ஆடாடாடாடா கணவன் ஆசீர்வாதம் இருந்தா போதும் மாட்டேங்குதுப்பா சௌந்தர்யாக்கு.
ஏய்
உடையணும்.
குக்கர்னு நினைக்கிறேன். பிரபு வேற அன்னைக்கு வாங்கியாலேயே எனக்கு குக்கர் வேணும்னு நினைச்சிட்டு இருந்தான். குக்கர் முடிஞ்சு. ஓடுறா ஓடுறா டேய் ஓடுறா ஓடுறா, மோட்டர் போட்டு ஓடுறா.
டேய் எவ்வளோ
ஆஹா ஒன்னும் வேலையாகுது.
போ மேலே, தூர போ மேலே, தண்ணி படுதுல தூரவா.
சிங்க சிங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிற அப்படி இந்த சட்டியை உடைக்கிறது அவர் பேர் தான் எழுதி வச்சிருக்குது.
வாங்க போ. ஆய் போங்க வரப்போம், வா தண்ணி படுதுல.
ரெண்டு ஓட்டையை போச்சு, சட்டி உடையல. அர்றா போடுறா. டே அவன்லாம் இதுக்கெல்லாம் அத்தர்றாளாடா. அடி விழுவுண்டா. இன்ன வரைக்கும் நீ எல்லாத்தையும் அடிச்சு இல்ல தண்ணியில
ஏ உரிச்சிருவானுங்க அங்கே போனா. கம்முனு போ தம்பி. என்னெல்லாம் வசனம் பார்த்துட்டு இருக்கானுங்க. அதான் உரிச்சிருவானுங்க போனா.
விடு, இன்னைக்காவது அழுக்கெல்லாம் போட்டு விடு.
அங்கே வார அடி பேரு அப்பா.
எப்பயுமே வாய்க்கால தான் தண்ணி ஊத்திக்கிறான்,
ஐயோ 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 ஐயோ
அவன் விட மாட்டாங்க. ஏப்பா நம்ம கட்டுற ட்ரைனிங் எடுத்த பையன் அசர்வானா இதுக்கெல்லாம்?
ஐயோ.
ஏண்டா முட்டை மாதிரி எடுத்து அவன் வாத்தியார் அடிக்கிறையே கை நீட்டிட்டு நின்னாலு நீங்க தண்ணியில வேற அவனை அடிக்கிறீங்க.
ஏய் வெளியே தான் வாவேண்டா.
இன்னும் இவனாவது கம்மி, இவங்க அண்ணங்காரன், இவன் தம்பி இவனோட போர்ச்ச போற மோட்டர் எடுத்து இருந்தா அடிக்கணும்.
ஏண்டா வெளியே தான் வாவே அப்புறம். ஏய் ஏய் லூசு பையல,
எல்லாம் ஓரமான இல்லைங்க.
நாம் எதுக்கு சேஃப்டியாக இருக்கோம்.
லோகேஷ் வந்துட்டு அப்படி ஏ நின்னுகிட்ட அடிக்கணும்பா, ரூல்ஸை மீறக்கூடாது.
ஏ
எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் தான். நீங்க உள்ள கோட்டுக்குள்ளலாம் போய் அடிக்கக்கூடாது. பிரபா பிரபா அங்கிருந்து தான் அடிக்கணும்.
டேய் அடிக்கும் போது அடிக்கடா.
டே டே மச்சி நிதிஷா இங்கிருந்து அடிக்கணும், உள்ள போய் அடிக்கக்கூடாது. அவன் கோவப்பட்டு யாரையா அடிச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, போட்டி முடிஞ்சு போயிடும். டேய் அவன் இப்பதான் குளிச்சுட்டு ரெடியா இருக்கிறான்டா, இருங்கடா. நிதிஷா நிதிஷா அங்கெல்லாம் போய் அடிக்கக்கூடாது, இங்க வாங்க, இப்ப நில்லுங்க. அங்கிருந்து அடிக்கணும். இப்பதான் அவன் எண்ணெய் குளிச்சுட்டு போனா அப்படியே அடுத்து இவர் குளிக்க ஆரம்பிச்சிட்டான்.
அப்பா நீங்களாம் ஸ்லோவாடி போட்டு வாங்கப்பா.
ஏடா சுப்பிரமணியன் மைக் செட்டுக்கு பதில் சொல்ல முடியாதுடா. டேய்
ஒரு நாள் எனக்கா இதை மட்டும் விளையாடுங்க.
என்ன ஏன்டா குளிக்க கேக்குறீங்க? ஏ ஆடிடா. அவன் வாங்க மாட்டான். அவன் கிரிக்கெட்ல இறங்கிட்டாவே பேட்டையே வாங்க மாட்டான்.
டேய் ஏதாவது அடிப்பியாடா?
ஏடா
அவன் அடிக்க மாட்டான்பா, ஹைட்டெல்லாம் இல்லை. அவன் எத்தனை பார்த்து லைனிங்கு எல்லாம் கரெக்டாக டைமிங் வரையில தான் அடிப்பான்.
அப்போ தான் அப்போ அப்போ நீங்கள் போகிறீங்களா? அந்த வீடியோ எடுக்கிறவங்கள
தம்பி
பொறுமையான சொல்லிட்டு போங்கப்பா.
கம்முனு தம்பி. அப்புறம்
அதுதான்டா போட்டு, நீ தாண்டா அந்த ஐடியாவே கொடுத்த.
எனக்காக ப்ளீஸ்ப்பா.
ஏன்னா இது வரைக்கும் அடி வாங்கலன்னு சும்மா வாங்கிட்டு போனாங்க தண்ணியில. அடுத்து பாரு வந்துட்டாரு பாரு லோகநாதன். லோகநாதன் அடிச்சாதான் சட்டி உடையுன்னு நினைக்கிறேன்.
ஸ்லோவாக அடிக்க சொல்லிட்டு போங்கப்பா. நீங்கள் ஸ்லோவாக தண்ணி அடிக்க சொல்லிட்டு நீங்கள் போங்க.
ஏ குளிச்சது போதும்டா கம்மனர்றா.
அப்பா போங்கப்பா.
போர்ல தண்ணி கம்மியாகி போச்சுடா.
எனக்காக என்ன?
தர்ஷு விளையாடுறியா? கம்முன்னு போ.
இந்த அவன் நீங்க அடிச்ச அடியில அவன் அவன் இருக்க மாட்டான்னு எனக்கு தெரியும்டா.
தூர தூர தண்ணி பிடிச்சி போ.
அவனே போயிருவானுங்க. இவன் இன்னும் ஆக்ரோஷமா இருக்கும். இவருக்கு இன்னும் அடி ஓவரளவுன்னு நினைக்கிறேன் தண்ணியிலேயே. நல்லா நல்லா அடிக்கிறான். ஏ அவன் அடிச்சு போடுவான்டா. ஏ அவன் அடிச்சு அடிச்சு போடுவான்டா அவன். டேய் இர்றா இர்றா, அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். டேய்
ஏய் வேணாம், மேலே போட்டுறான்.
ஏண்டா நிதிஷ, அரிக்கு என்னடா துரோகம் பண்ண? தோரத்தோடி அடிக்கிறேன் டேய். ஏ டேய் ஆல் ரவுண்ட் ஒன்று அடிக்கிறான் டேய். ஆடா குக்கரை நீ தூக்கலான்னு பாக்குறியா? நீயே வாங்கிட்டு வந்துட்ட. இனிமேலும் வண்டி மட்டல வேலை செய்வேன், பில்லு போடவேனே அடிக்கிறானுங்கப்பா. ஏடா பிரேக் மாத்திட்டு ஐநூறு ரூபா பில்லு போடுறேன்னு அடிக்கிறானுங்கப்பா. நல்லா என்னடா டேய், எல்லாம் ஹண்ட்ரட் பைக்கே வேலை செஞ்சிருப்பேன் இருக்குது. போட்டு கொண்டு எடுக்கிறானே மச்சியா. டே அவன் அவனை கண்ணை முழிக்க விட மாட்டேங்கிறானுங்கப்பா. அவன் அந்த அளவுக்கு பில்லு போட்டு கொண்டு வர மாட்டேங்குது. சட்டி சட்டி இறக்குறவரும் இறக்க மாட்டேங்கிற, அப்படி மேலதான் ஏத்திட்டு இருக்கிற அப்படி.
ஏய் தீனே கிட்ட போதடா. டேய் தீனே,
அடிச்சுட்டான்டா
ஏய்
அடிச்சுட்டான்டா. அவனை அடிச்சாலும் விட மாட்டேங்கிறானுங்கப்பா. என்ன கோவம் தெரியல எனக்கு. அவனை விட மாட்டானுங்க.
அதனால தான் அடிக்கிறானுங்க.